இது போன்ற இலவச எபிசோட்களை தினமும் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இன்று என்னுடைய 45வது பிறந்தநாள் விழா கொண்டாட இருக்கின்றேன். இந்த விழா ஏற்பாடு செய்தது யாருன்னாக்கா மதுரவாயல் ஏரிக்கரை பகுதி நிர்வாகிகள் மற்றும் மதுரவாயல் மார்க்கெட் பகுதி நிர்வாகிகள். எனக்கு வந்து இப்போ 45 வயசாகுது. 40வது பிறந்தநாள் வந்து எப்படி பார்த்தீங்கன்னாக்கா 1996ல் 10th 10ஆம் வகுப்பு முடித்தேன். அந்த 10ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள்லாம் ஒன்று சேர்த்து 40வது பிறந்தநாள் விழா ஒரு இதில் வந்து ஒரு 23 பேரோட பண்ணேன். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து 45வது பிறந்தநாள் விழா வந்து நல்லா பண்ணணும்னு ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்தது. அதை வந்து நேற்று பன்னீரண்ணகிட்டே தேவானகிட்டே நேற்று சொன்னேன். நம்ம எடுத்து செய்வோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊக்கம் தெரிவித்தாரு. ரெண்டாவது எனக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னாக்கா, இன்னைக்கு காசு பணம் சொத்து சுகம் எல்லாத்தையும் விட அதுக்கு அடுத்தபடியாக எனக்காக இத்தனை பேர் வணிக உறவுகள் இருக்கின்றாங்கன்றது எனக்கு ஞாபகம் இருக்கு, மகிழ்ச்சியாகவும் இருக்கு. என்னன்னாக்கா இப்போ எதுக்குமே வந்து கூப்பிட்டா இத்தனை பேர் என் கூட இருக்கிறாங்க, ஒரு அமைப்புல இத்தனை பேர் ஃபார்மா இருக்கிறாங்க, நம்ம பேச்சுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, நம்ம அழைப்புக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்கன்றது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமா இருக்குது. என்னுடைய அழைப்பை ஏற்று வந்த மதுரை வியாபாரி நண்பர்கள், ஏரிக்கரை பகுதி நண்பர்கள், மதுரை மார்க்கெட் பகுதி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். அதே மாதிரி மதுரை நாடார் பேரவைத் தலைவர் சுத்திரபாண்டியன் அவர்கள், கண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து மே 1 தொழிலாளர்கள் தினம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வணிக உறவுகள் அனைவருமே பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக தொழில் பண்ணுறாங்க. எல்லாம் வந்து இரவு பகல் முழுவதும் தொழில் பண்ணுறாங்க. இதை தவிர்த்து ஏனைய தொழிலாளர்கள் இருக்காங்க. எல்லாமே தொழிலாளர்கள் தான். எந்த தொழில் செஞ்சாலும் அவங்க தொழிலாளர்கள் தான். அந்த தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்களை நான் அன்புடன் அகப்பணியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தலைவர் சாத்தி அண்ணன், பொருளாளர் ராஜசேகர் அண்ணன், இணைச் செயலாளர் முருகேச பாண்டி அண்ணன், மோகன சுந்தர அண்ணன், இப்படி பன்னீர்செல்வன், ஏரிக்கரை பகுதி தலைவர் மூர்த்தி அண்ணன், துணை செயலாளர் அண்ணாமலை அண்ணன், நிறைய நிர்வாகிகள் வந்திருக்காங்க. எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த தருணம் போல அடுத்த வருடமும் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி இந்த இனிய பிறந்தநாள் கேக்கை நான் வெட்ட ஆரம்பிக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Happy birthday to you. Happy birthday to you.
Birthday to you.
கைத்தடுங்க, கைத்தடுங்க, எல்லாரும் கைத்தடுங்க.
செல்லம் செல்லம், நீ வெட்டு
கேக்கல அடிக்காதுப்பா.
வெட்டு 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 வெட்டு.
பாப்பா கை பிடிக்கலப்பா.
தாங்கண்ணா.
அண்ணா, எங்களுக்கு ஒரு பீஸ் கேக் கொடுங்க.
ஆ
இத்தனை இதை சாப்பிட்டு போயிடலாம்.
இருமா, இன்னும் ஃபங்க்ஷனே முடியல, அதுக்குள்ள முதல் ஆளா வந்து நிக்க நீ.
தம்பி இரு. ஓகேண்ணா, கொஞ்சம் ஓகேண்ணா.
தம்பி இதை எடுப்பா. தம்பி 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் சந்தோஷமாக.
கொஞ்சம் லைட்டா வாங்கண்ணா, கையில் ஏதோ இருக்கு. பாப்பா எங்க? பாப்பா எங்க? வீட்டில் இருக்கா? தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா,
என்னப்பா போடணும்?
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. அண்ணா இந்தாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சம். அண்ணா
ஏ பாப்பா, எத்தனை மூணாவது வாட்டி வைக்கிறா? மாத்தி மாத்தி அவங்களுக்குள்ள ஏதோ இருக்குதுப்பா.
அண்ணா பெருசா ஒன்றும் இல்லை.
பெருசா அண்ணனுக்கு பெருசா ஒண்ணும் இல்லையா?
எங்க போனாலும் அங்கதான் போறீங்க.
போன் கூட பண்ணலையே.
தேவா
தம்பி எப்படிடா இருக்கிற?
ஒவ்வொரு ஆளா
வாங்கிட்டு வந்தா அதெல்லாம் நல்லா
வாங்கண்ணா.
அன்பண்ணன் தேவா அவர்கள் போடுறாரு.
Thank you.
போட்டோல நீங்க எல்லாரும் கொடுக்குற மாதிரி. ஏய், பெருசா கூட பெருசா வாங்கிட்டு வருதுன்னா நீ சின்னதா கொடுக்குற.
அண்ணன்
பாருப்பா, அண்ணன் தான்ப்பா சால்வை, பெரிய சால்வைப்பா. பாரு, அன்பு. கட் பண்ணி கட் பண்ணி
அப்படியே போட்டோ கிளிக் பண்ணிக்கல.
போட்டோ போடுவா.
போட்டோ தெரியுமா இருக்கா?
பாருங்கண்ணா.
நானா நில்லுங்க.
காலையில பிரச்சனை
விசிக்கு முருகன் சால்வை அணிவிக்கிறார்.
ரைட்பா, எடுப்பா.
மாலை முரசுல வரணும். பாரு, ஒன் டைம் தலைவர், ஒன் டைம் பாரு, தலை குதிராரு.
ஆமா,
கிரீம் இல்லாம
ஆ பாருங்கண்ணா. ஆ
போடுங்க சைடில்.
உலகநாதன், உலகத்தை ஆள பிறந்தவன்.
எடுத்து கொடுங்கண்ணா, எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுத்தா.
என்ன உலகநாதன் கூட்டாளி எல்லாம் வரல?
உலகநாதன். ஏ உலகநாதன் இல்லப்பா, உலகநாதன்.
இல்ல இல்ல, உலகநாதன் நம்ம ஏரியால.
ஏ பாரு, பாரு, இவன் அண்ணன் போட்டா தான் பெரிய சால்வை. அது ஃபர்ஸ்ட் போட்டதெல்லாம் மடிச்சு வைப்பா.
அங்க பாரு, என் தம்பி சூப்பரா போடுறான்.
பாரு, எல்லாம் முன்னாடி இருந்து போட்டா பின்னாடி இருந்து போடுறான் பாரு.
எல்லாம்
ரைட்பா, எடுப்பா.
மாலை முரசுல வரணும். பாரு, ஒன் டைம் தலைவர், ஒன் டைம் பாரு, தலை குதிராரு.
ஆமா, அப்படியா?
அப்படியே இருந்தோம்.
சரி,
இந்தா.
குழந்தைக்கு கேக் ஊட்டிய அண்ணன்.
செயலாளருக்கு பத்திரன்னு சொல்லி கொடுத்து வந்தேன். நம்ம கடை முன்னாடி விட்டுக்கிட்டு எங்களுக்கு ஒரு பீஸ் கொடுத்தியாப்பா, நாலு கேள்வி கேட்க கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எப்பா ஏதோ வாங்கிட்டு வர போயிருக்காருப்பா.
அண்ணா மாநாட்டு கொஞ்சம் வந்துருங்கண்ணா, கொஞ்சம் 5ஆம் தேதி. இல்லையா, அது கேன்சல் ஆயிடுச்சாம. மாநாடு முடிச்சுட்டு வர்ற வரல பிரியாணி.
இந்தா.
வேற என்னன்னா நீங்க தான் சொல்லணும்.